கோயம்புத்தூரில் அவினாஷி ரோட்டில் நவ இந்தியாவில் இருக்கக்கூடிய நாகர்கோவில் ஆரியபவன் ஹோட்டலுக்கு போயிருந்தோம். நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து ஒரு ரோஸ்ட்டும் ஒரு காஃபியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கை கழுவுற இடம் வந்து ரொம்ப சுத்தமாக இருந்தது. டிஷ்யூ பேப்பரும் லிக்விட் வாஷும் வந்து அங்கே இருந்தது. நம்ம சாப்பிடக்கூடிய இடம் வந்துட்டு ரொம்ப அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க குடிக்க கொடுத்த தண்ணீர் வந்து சூடாகவும் அதை மூலிகையும் கலந்து இருந்தது. ரெண்டாவது கொடுக்கப்பட்ட தோசை வந்து ரொம்ப ரோஸ்ட்டு, நல்லா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி சாஃப்டாகவும் நாக்கிலையும் கரைஞ்சிது. சட்னி, சாம்பார் எல்லாமே வந்து டாப் நாச்சு. இங்கே ஜனங்க வந்து வரப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருந்தால் வெயிட் பண்ணுறதுக்கு சேர் போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். இலையில வச்சு தான் கொடுக்குறாங்க. அந்த தோசை வைக்கிறதுக்கு ஒரு ரெக்டாங்கிள் பிளேட்டில் வச்சு தான் கொடுக்குறாங்க. தோசை வந்து தரையில் படலை. ரெண்டாவது இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. இது வரைக்கும் நான் சாப்பிட்ட ஹோட்டலில் இது கொஞ்சம் சீப்பாக தெரியுது.